ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு தங்கமே, என்னுடைய நெற்றியை தொட்டுப்பார். நீ எதை நினைத்து தொடுகின்றாயோ அது அப்படியே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. வாழ்க்கை முழுவதுமே கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்து கொண்டிருக்கின்றோமே என்று சந்தோஷம் என்னை வந்து சேரும் என்று தானே ஒவ்வொரு நாளும் காத்திருக்கின்றாய். தங்கமே, உன்னுடைய கரங்களை மட்டும் வைத்துப்பார். நீ நினைத்தது அப்படியே நடக்கத்தான் போகிறது. அகிலத்தின் ரூபமாய் அகட்டத்தின் பேரொளியாய் உன் அப்பா நான் இருக்கின்றேன். என் குழந்தையான உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்துவேன். நீ என்ன நினைக்கின்றாயோ அதை நான் நடத்தி வைப்பேன். உனது கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதனை நான் நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன். உன்னுடைய கர்ம வினைகள் உன்னை விட்டு விலகப் போகின்றது. உன்னுடைய கடன் தொல்லைகள் அனைத்தும் விலகும். உனக்கு வரவேண்டிய பண வரவுகள் வந்து சேரும். நீ எதற்காக இத்தனை நாட்களாக காத்திருந்தாயோ அது இப்பொழுது நிறைவேறும். நீ விரும்பிய வாழ்க்கையை, விரும்பிய வேலைகள், விரும்பிய சொந்தங்கள், உறவுகள் அனைத்துமே எனது பரிபூரண ஆசீர்வாதத்தோடு உனக்கு கிடைக்கப் போகின்றது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ கொடிக்கட்டி பறக்கப் போகின்றாய். வாழ்க்கையில் நிம்மதி, வெற்றி, சந்தோஷம் என எல்லாமே உனக்கு இனிமேல் தென்றலாய் வந்து சிலிர்க்க வைக்கப் போகின்றது. எனக்கான காலம் வரும், எனக்கான நேரம் வரும் என்று பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் காத்திருந்த இனி உனக்கான எல்லாம் வரிசையில் வந்து வெற்றியாய் குவிக்கப் போகின்றது. நீ இந்த உலக வாழ்க்கையை ஜெயிக்கப் போகின்றாய். நீ எதற்காகவும் பயப்பட வேண்டியதில்லை தங்கமே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் எப்பொழுதும் இருப்பேன். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக நிம்மதியாக மகிழ்ச்சியான வாழ்வை பெறப்போகின்றாய். உன்னுடைய அத்தனை கனவுகளையும் நிஜமாக்கப் போகின்றேன். உன்னிடம்தான் சொல்கின்றேன், நம்பிக்கையை மட்டும் தளர விடாதே தங்கமே. உனக்கு நிச்சயமாக நான் நல்லதை மட்டுமே இனி செய்ய போகின்றேன். புது விடியலை பார்க்க உன்னை அழைத்து செல்ல போகின்றேன். நீ நினைத்தது எல்லாமே உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. உனக்கான காலம், உன்னுடைய நேரம் அனைத்தும் நெருங்கிவிட்டது. இனி விரைவில் நீ சந்தோஷத்தை அனுபவிக்க தயாராக இரு. என்னுடைய மனப்பூர்வமான ஆசீர்வாதங்கள் உனக்கு முழுவதுமாக கிடைக்கப் போகின்றது. என்னுடைய கோவிலே உன்னுடைய வீடு என்றபடி தவமாய் தவம் இருந்தாயே, உன்னுடைய தவத்திற்கான பலன் கிடைத்து விட்டது தங்கமே. இனி எல்லாமே உனக்கு நல்லதுதான் நடக்கும். ஓம் முருகா.